பிரியமான இந்த பகுதி வாழ் அருமையான பெரியோர்களே, எனது அருமை சகோதர சகோதரிகளே, சிறு பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் உங்களை குழுவாக வாழ்த்தி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். என் அன்புள்ள இந்த பகுதி ஜனங்களே, ஆண்டவராகிய இயேசு உங்களை அதிகமாக நேசிக்கிறார். உங்கள் மேல் அன்பு செலுத்துகிறார். உங்கள் மேல் இரக்கமுள்ளவராய், மனதுருகிறவராய், உங்களுக்காக பரிந்து பேசுகிறவராய் இயேசு இந்த பகுதியிலே வார்த்தையாக கடந்து வந்து கொண்டிருக்கிறார். ஒரே ஒரு Praise the Lord. அழிந்து போகும் ஆத்துமாவுக்காய் அழுது போகும் காலம் அல்லவா? அழிந்து போகும் ஆத்துமாவுக்காய் அழுது போகும் காலம் அல்லவா? நீ அகிலத்தையே வாங்கினாரோ உன் ஆத்துமாவை இழக்கலாமா? நீ அகிலத்தையே வாங்கினாரோ உன் ஆத்துமாவை இழக்கலாமா? ஒலிவ தோப்பையோ திராட்சை நிலத்தையோ வாங்குகின்ற காலமா? ஒலிவ தோப்பையோ திராட்சை நிலத்தையோ வாங்குகின்ற காலமா இது? இழந்ததை தேடி வந்தார் இயேசு, கெட்டதை ரட்சிக்க வந்தார். இழந்ததை தேடி வந்தார் இயேசு, கெட்டதை ரட்சிக்க வந்தார். கண்ணீரோடு கதறுகிறார் இயேசு, கண்ணீரோடு கதறுகிறார். சிலுவை நோக்கி அழைக்கின்றார் மகனே, சிலுவை நோக்கி அழைக்கின்றார் மகனே, சிலுவை நோக்கி அழைக்கின்றார். ஒலிவ தோப்பையோ திராட்சை நிலத்தையோ வாங்குகின்ற காலமா இது? கண்ணீரோடு ஜெபித்திடுவோம், சுவிசேஷ விதை தூவுவோம். Praise the Lord. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வேதம் சொல்கிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அது தேவனாய் இருந்தது. அந்த வார்த்தை தான் மாமிச ரத்தம் அந்த பூமியிலே இயேசுவா வந்தார். உனக்காக எனக்காக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு தூக்கி வீசப்பட்டவராய் காரி உமிழப்பட்ட மரித்து கூட உயிரோடு இருந்தாரே, அந்த இயேசுவை தான் நாங்கள் அறிவித்துக் கொண்டு இருக்கிறோம். ஏனென்றால் அதனால் நாங்கள் பெற்ற ஒரு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் சுகத்தையும் பலத்தையும் ஆசீர்வாதங்களாக நீங்களும் இந்த பகுதி மக்கள் அனைவரும் பெற்றுக்கொள்ள வேண்டிய நோக்கத்தோடு தான் நாங்கள் உங்களுக்கு வந்து தேவராஜ்ய சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இது ஒரு எச்சரிப்பின் சத்தம். ஏதோ வானத்திலே சிலம் அடித்துட்டு போக காரியம் அல்ல. வேதம் அப்படிதான் சொல்கிறது. இது கடைசி காலம். இந்த பூமியை இருள் மூடிக்கொண்டு வருகிறது, காரிருள் கவ்வி கொண்டு வருகிறது. ஜனங்கள் எல்லாம் இருளிலே அமர்ந்து கொண்டு ஒளியாக இயேசுவை அறிந்து கொள்ள முடியாதபடி வெந்ததை தின்றுவிட்டு விதி வந்தால் போகலாம் என்று ஜீவித்துக் கொண்ட கடைசி காலத்திலே ஜனங்களெல்லாம் இப்படி அழிந்து போகிறார்கள். அதை மீட்டுக் கொள்ளும்படியாக, அதை ரட்சிக்கும்படியாகத்தான் இந்த ஆண்டவருடைய வார்த்தை இந்த பகுதியிலே வார்த்தையாக கடந்து வந்து கொண்டு பிரியமானவர்களே, வேதத்திலே சொல்லப்பட்ட அத்தனை வார்த்தைகளை நிறைவேறிவிட்டது. யுத்தங்களையும் யுத்தங்களையும் செய்தியிலும் கேள்விப்படுவீர்கள். ராஜ்யத்துக்கு ராஜ விரோதம், ஜனத்துக்கு ஜனம் பகைகள், ஆங்காங்கே பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், பூமி அதிர்ச்சிகள் எல்லாம் உண்டாகும். எல்லாம் ஏன் நாம் சுனாமியை கூட பார்த்து விட்டோம். அப்படிப்பட்ட காலகட்டத்திலே நாம் ஜீவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே இயேசு உங்களை அன்போடு அரவணைத்து நம்மேல் உங்கள் மேல் வைத்த அன்புக்காக, கரிசனைக்காக இயேசு உங்களை அரவணைக்க துடித்து வார்த்தையாக கடந்து வந்து கொடுத்த பிரியமானவர்களே, ஒரே ஒரு வேதத்திலிருந்து சம்பவத்தை மட்டும் கோடிட்டு காட்டி கடந்து போக வாஞ்சிக்கிறோம். ஒரு ஸ்திரீ, ஒருத்தர் பெரிய பணக்கார சகோதரி, நிறைய சொத்து சுகம் வீடு வாசல் எல்லாம் இருந்தது. அவளை சுற்றிலும் ஜனங்கள் இருந்தார்கள். ஏனென்றால் பெரிய பணக்காரி, நல்லா செலவழிப்பால், பானையிலே சோறு இருந்தால் பூனை கூட சொந்தன்னு சொல்லுவாங்க. அப்படியாக சூழ்ந்து அமர்ந்து கொண்டிருக்கிற நேரத்திலே இவளுக்கு சரீரத்திலே ஒரு பலவீனம், வியாதி. இந்த சகோதரி தாய்மார்களுக்கு இருக்கிற ஒரு மாதத்தில் வருகிற ஒரு மாதாந்திர வழிபாடு சொல்லுவாங்களா, அப்படிப்பட்ட ஒரு பலவீனத்தினாலே அது ஒரு மாதம் தான் அது உலகத்திலே. ஆனால் அந்த ஸ்திரீக்கு வந்து 12 வருடமாக இருந்ததாம். அவள் என்ன பண்ணியிருப்பா, ஒவ்வொரு வீடாக ஒவ்வொரு சொத்தா நிலமா விற்று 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 எத்தனையோ டாக்டர்களை பார்த்துருக்கலாம், சுகமாகவில்லை, எல்லாத்தையும் இழந்துட்டான் அந்த வியாதினால. இப்படி தான் என்ன பண்ணா, தெருவில் வந்து எல்லாம் சூழ்ந்துக்கு ஜனங்கள்லாம் ஒதுக்கிட்டாங்க. ஏன்னா அவங்ககிட்ட ஒன்றும் இல்லையே, அவங்ககிட்ட சொத்து இல்லை, சுகம் இல்லை, அவன் அனாதி ஆகிட்டான், திக்கற்றவ, தெருவில் இப்படி இந்த தெருவில் படுத்துன்னு இங்கே படத்தில் இருக்கான். அந்த நேரத்தில் ஆண்டவர் இயேசு ஊழியம் செய்து வர்றாருங்க அந்த பகுதியில். இப்போ நாங்கள் இப்போ வார்த்தையாக வராரு. அப்போது உயிரோடு வந்த இயேசு ஊழியம் செய்து வராரு. அப்போது அவர் சூழ்ந்து சீஷர்கள்லாம் போயின்னுக்கிறாங்க. அப்போது என்ன சத்தம்னு கேட்கிறான். அப்போ சொல்கிறாங்க ஜனங்க, இயேசு வருகிறாரோ, அதிசயம் செய்கிறாரு, நோயாளி குஷ்டரோகி சுகமாகறாங்க, மரித்தவர்கள் எழுந்திருக்கிறார்கள், குருடர்கள் பார்க்கிறார்கள், முடவர்கள் நடக்கிறார்கள், சப்பானிகள் துள்ளி குதித்து ஓடுகிறார்கள். அப்படியா, என்ன கூட சுகம் கொடுப்பார் என்ற விசுவாசி வாங்கி எழுந்திருக்கிறா, பொத்துன்னு விழுந்தா. ஏன்னா ரத்தம் எல்லாம் போயிடுச்சே, ரத்தத்துக்கு தான் ஜீவ உயிர் சத்து இருக்குது. எழுந்திருக்கிறா உயிரும் இருந்தால் அவளோட விசுவாசம் நம்பிக்கை பாருங்க. நகர்ந்து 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 ஆண்டவரை இயேசு அந்த மூலைக்கு போயிட்டாருங்க. அதிசயம் செய்து நகர்ந்து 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 போயிட்டு நெருக்கத்தில் முடியல அவளை முன்னால போறது. அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டான். அட்வான்ஸ் வேதம் சொல்கிறது, உடனே அவளுடைய உதர ஊழ நின்று போயிட்டு.
ஆமென்.
அப்ப கேட்கிறார் இயேசு, யார் என்னை தொட்டது? சீஷனும் சொல்றாங்க, ஆண்டவரே உண்மை எல்லாமே தான் நெருக்கி வந்து கொண்டு இருக்கிறோம், யார் தொட்டதுன்னு கேட்கிறீங்களே கேட்கும்போது, இல்ல என்னது வல்லமை புறப்பட்டு இருக்கிறது. யார் என்னன்னா அந்த ஸ்திரீ வந்து எதில், ஆண்டவரே நான் தான். அப்பதான் சொல்ற, மகளே நீ சமாதானத்தோடு போ, உன் வேதனை நீங்க சுகமாயிருன்னு. இந்த பகுதிக்கு என் ஆண்டவராகிய இயேசுடைய வார்த்தை சகலம் அதிகாரமா கடந்து வந்து கொண்டிருக்கிற இந்த பகுதிக்கு சமாதானத்தை கொடுக்கும்படியாக, இந்த பகுதியில் வேதனை நீக்கும்படியாக, இந்த பகுதிக்கு சுகத்தை கொடுக்கும்படியாக என் ஆண்டவர் இயேசு கடந்து வந்து கொண்டிருக்கார். பிரியமானவர்களே, ஏற்றுக்கொள்வாயா? இது கடைசி காலம், இது எச்சரிப்பின் சத்து. நாங்கள் சொன்னது கொஞ்சம் தான். உங்களுக்கு சபையுடைய விலாசத்தை அறிவிப்பார்கள், இயேசு குறித்து அதிகம் சொல்வார்கள், உங்களுக்காக ஜெபிப்பார்கள். இங்க கூட உங்களுக்கு யாருன்னா பலவீனப்பட்டிருந்தால் நீங்க வருவீர்களானால் உங்களுக்காக ஊழியக்காரர்கள் இருக்கார்கள், ஜெபிப்பார்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
சபை பேருண்ணா, சபை பேருண்ணா.
மிஸ்பா ஜெப ஐயா கிட்ட போய் எழுதி.
ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டீங்க. மேலும் நீங்கள் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அறிய விரும்பினால் அருகாமையில் இருக்கிற சபை உண்டு, நீங்கள் அங்க போங்க. அப்படி இல்லை என்றால் ஓசூர் மிஸ்பா ஜெப வீடு GH hospital பின்புறத்தில் இருக்கிறது, நீங்க போங்க. இன்னும் உங்களுக்காக அங்க இருக்கிற ஊழியக்காரங்கள் உங்களுக்காக பாரத்தோடு ஜெபம் பண்ணுவாங்க.
பாஸ்டர் பேர், பாஸ்டர் பேர் போடலையா? ஐயா மணி ஐயான்னு சொல்லுங்க.
பாஸ்டர் மணி ஐயா உங்களுக்காக அங்க இருக்கிறாங்க. நீங்க எப்படியாப்பட்ட கவலையோடு வேதனையோடு பலவிதமான துக்கத்துல போராட்டத்துல வியாதியில வறுமையில நீங்க தரித்திரத்துல வாழ்வீர்களானால் இயேசு உங்களுக்கு பெரிய சமாதானத்தை கொடுப்பார், விடுதலையை கொடுப்பார். உங்க கவலையெல்லாம் மாற்றி ஆண்டவர் ஒரு பெரிய உயர்வை கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவை நம்புங்க, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். அன்புள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பகுதியிலே நீ கொண்டு வந்து உம்முடைய சத்தியத்தை அறிவித்திருக்கிறீர் ஆண்டவரே. கர்த்தாவே, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் அவர்களை விடுதலையாக்கும் என்பது ஜீவனுள்ள வார்த்தை நீங்க சொல்லியிருக்கிறீங்கப்பா. எத்தனையோ பேர் குடும்பத்துல கவலையோடு கண்ணீரோடு பலவிதமான வேதனையில வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. ஏசப்பா, உம்முடைய வார்த்தையிலே வல்லமை உள்ளது, உம்முடைய வார்த்தையிலே விடுதலை உள்ளது ஆண்டவரே. எத்தனையோ குடிப்பழக்கத்துல வியாதியில இயேசுவே சோத்திரம்.
ஐயா உங்க பேர் எழுதி கொடுங்கய்யா, பேரு, உங்க பேர் எழுதி கொடுங்க பக்கத்துல.
ஒவ்வொருவருக்கும் மனம் இறங்குற தேவன் ஆண்டவரே. இந்த பகுதிக்கு மனம் இறங்குங்கப்பா.
ஒவ்வொரு குடும்பத்தையும் தொட்டு சுகமாக்குங்க ஆண்டவரே. அவர் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் ஒரு சமாதானமும் ரட்சிப்பு உண்டாகட்டும் ஆண்டவரே. நாங்கள் ஒரு மனதாய் சபையாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க ஒவ்வொருவரும், சிறியோர் பெரியோர், தாய்மார்கள், தகப்பன்மார்கள், கணவன் மனைவிமார்கள் எல்லாரையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். விடுதலை ஆக்கி உம்முடைய நாமத்தினால ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவர். ரட்சிக்கும்படி ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.